தவெக தலைவர் vijay அவர்கள் வந்து அவரோட அலுவலகத்தில் வீரமங்கை வேலுநாச்சியாரோட பிறந்த நாளுக்காக அவரோட உருவப்படத்துக்கு மாலை அணிவிச்சுட்டு ஒரு உறுதிமொழி ஒன்று ஏற்றிருக்கதா நம்ம செய்திகள் பார்க்குறோம்.
ஆல்ரெடி vijay ஒரு விஷயத்துல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு.
இல்லை, அதை தான் நான் திரும்ப
ஆன்டி bjp ஃபேஸ் அப்படின்றத தான் காட்டிக்கிறது மூலியமா தமிழ்நாட்டுல ஒரு நல்ல பொலிட்டிக்கல் மைலேஜை பெற முடியும் அப்படிங்கிறத vijay நம்புறாரு. ஆனா அதை வந்து அவரால் வந்து ஒரு வருஷத்துக்கு கூட குறிப்பிட்ட சில மாதங்கள் கூட கடைபிடிக்க முடியல. rnravi கிட்ட போயிட்டு மனு கொடுக்குறாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, ஆளுநர் கிட்ட நீங்க போய் சந்திச்சீங்களா? சந்திக்கும் பொழுது உங்களுடைய கோரிக்கையில துணைவேந்தரை நியமிங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது நீங்க கோரிக்கை முன் வச்சிருக்கீங்களா? எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சந்திச்சிருக்கிறாங்க. விஜயகாந்த்ல இருந்து mkstalin இருந்து அவங்க எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது எல்லாருமே சந்திச்சிருக்கிறாங்க. ஆனா சந்திச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, என்ன சந்திச்சோம் அப்படிங்கிற விஷயத்த வந்து செய்தியாளர்கள் சந்திப்புல தெரியப்படுத்துவாங்க. அப்படி ஏதாவது vijay தெரியப்படுத்திருக்கிறாரா?
இல்லை, ஃபேன்ஸு கை காமிக்கிற மாதிரி கை காமிச்சிட்டு
ஆமா, அப்படி கை காமிச்சிட்டு நான் கடந்து போறாரு.
இல்லை
அப்ப விஜய்க்கு வந்து he is not a matured politician. அவர் இப்போ ஆக்டரா தான் இருக்கிறாரு.
தவறான முறையில் வழி நடத்தப்படுறாருங்கிற மாதிரி பார்க்கலாமா?
தவறான முறையில வழிநடத்தப்படுறாருன்றதெல்லாம் நான் அதை ஏத்துக்க மாட்டேன். முதல்ல நீங்க வந்து பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்க தெரிஞ்சுதான் அதை பண்றீங்கன்ற மாதிரி என்ற புரிதல் இருந்து தான் நான் பேசுறேன். தவறான முறையில் யாரால வழிநடத்தப்படுறாரு? கூட இருக்கிறவங்களால வழிநடத்தப்படுறாரா? அப்ப அவங்களுக்கு எங்க இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருது?
விசிகாவுக்கான முறையான ரெக்கக்னிஷன்ஸ் வந்து உங்களுக்கு திமுக கூட்டணியில கிடைக்குதுன்றீங்களா?
சார், இப்போ நாங்க லாஸ்ட் டைம் வாங்கின மாதிரி 6 சீட்டோட நாங்க வந்து சைன் பண்ணிட்டு வாங்கிட்டு வர மாட்டோம். அதுல எந்த மாற்று அது இதுவும் கிடையாது.
இந்த 6 பொதுவாக என்ன சொல்றாங்கன்னா, ஏடிஎம்கேயோட தலைமையில விசிகா, தவெக இந்த மாதிரி இந்த இடதுசாரிகள் இவங்கெல்லாம் ஒன்று சேர போறதா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கதா
இதுக்கு நான் ஒரு கொஸ்டின் சொல்றேன் பாருங்க.
சொன்னாங்க.
அதிமுக தலைமைன்னு சொல்றீங்க, அதிமுக பாஜகவை எந்த இடத்துல ரொம்ப வந்து நேருக்கு நேரா எதிர்த்து இருக்கிறாங்க அப்படின்ற ஏதாவது ஒரே ஒரு இன்சிடென்ட் நீங்க சொல்லுங்களேன். இன்னைக்கு வரைக்கும் வந்து எடப்பாடிக்கு வந்து modiனா பயம், amithshaனா பயம், சிபிஐ இடியை பார்த்தா இன்னும் பயம். இந்த நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு பின்னால வந்து விசிகா போகுமா? எதிர்கட்சி இடத்தை பிடிக்கணுன்றது தான் பாஜகவுடைய டாஸ்க். ஆனா அந்த எதிர்கட்சி இடத்தை பிடிக்க முடியாம பாஜகவுக்கு இருப்பதற்கான காரணம் இங்க அதிமுக வலிமையா இருக்குன்றதுக்கான காரணம் கிடையாது. ஆனா இங்க விசிகா வந்து ஐடியாலஜிக்கலா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனாலதான் பாஜகவால எதிர்கட்சின்ற ஒரு இடத்தை பிடிக்கவே முடியாம போயிட்டு இருக்கு. அதுக்கான காரணம்னா இங்க விசிகா பிளே பண்ற ரோல்.
இந்தியாவில எந்த அரசியல் கட்சி தலைவனுக்கு இந்த தில் இருக்கிறது சொல்லுங்க. நான் சொல்றேன்.
இந்த ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு அதை ஒரு வச்சு பெருசா பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்கு. அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து பேசினதை வச்சு
நம்மெல்லாம் ஆண்ட பரம்பரைனா நீங்க யாரை ஆண்டுட்டீங்க, யாரை ஆண்டதா நீங்க சொல்றீங்க, அப்ப யாருக்கு எதிராக நீங்க கொம்பு சீவுறீங்க?
முறையான புரிதல் இல்லாம ஒரு ஜாதிய வன்மத்தை அந்த வளர்ந்து வர்ற பசங்க கிட்ட அவர் திணிக்கிறாருன்னு தான் பேசிட்டாரு.
அதான் திணிக்கிறாரு. அதுதான் சொல்றேன். அவருக்கு புரிதல் இல்லாம பேசியிருந்தாருன்னா அதை திருத்திக்கணும். ஆனா அவர் தெரிஞ்சுதான் அதை பேசியிருக்கிறார் அப்படின்னா அவர் மேல நடவடிக்கை தேவை.
நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்கா.
உலகத் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது thefiretamilan நேர்காணல். இன்றைய நேர்காணலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொள்கை பரப்புச் செயலாளர் திரு மோசஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக தலைவர் திரு vijay அவர்கள் வந்து அவரோட அலுவலகத்தில் வீரமங்கை வேலுநாச்சியாரோட பிறந்த நாளுக்காக அவரோட உருவப்படத்துக்கு மாலை அணிவிச்சுட்டு ஒரு உறுதிமொழி ஒன்று ஏற்றிருக்கதா நம்ம செய்திகள் பார்க்குறோம். நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது பெண்களை போற்ற வகையில் வந்து ஒரு உறுதிமொழி வந்து எடுத்திருக்காரு. பார்த்தீங்களா?
பார்த்தேன் இன்சிடென்ட் பார்த்தேன்.
அதை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதாவது என்னன்னா, ஆல்ரெடி vijay ஒரு விஷயத்துல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு.
இல்லை, அதை தான் நான் திரும்ப அடுத்த கேள்வியாக கேட்கலான்னு நினச்சேன். ஆக்சுவலாக பாலிடிக்ஸ் ஃப்ரம் ஹோம் சொல்லிட்டு
அதாவதுங்க, அவருடைய கொள்கை தலைவராக அவர் வந்து பெரியார் அம்பேத்கரை சொல்றாரு. ஆனா அந்த கொள்கை தலைவர்களோட வந்து வைக்கம் போராட்டத்துக்கு எந்த விதமான வந்து ஒரு டியூட்டும் வந்து போட மாட்டார் சமூக வலைத்தளங்கள்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் கொண்டு வந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் நவம்பர் 26 அன்னைக்கு எந்த விதமான வாழ்த்தும் எதுவும் தெரிவிக்க மாட்டாரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் எங்களுடைய கொள்கை தலைவர்னு சொல்லுவாரு. எல்லா பாலிடிக்ஸ் அலுவலக வேலையுமே பனையூர்ல மட்டுமே வச்சுட்டு இருக்கிறாரு.
இல்லை, மத்திய அமைச்சர் வந்து அம்பேத்கர் அவதூறாக பேசின ஒரு விஷயத்துக்கு கூட ஒரு ட்விட்டோட நிப்பாட்டிப்பார்.
ஆமா ஆமா, அது கூட amithsha ன்னு சொல்லல, உள்துறை அமைச்சர் அப்படின்ற ஒரு விஷயத்தோட கடந்து போகிறாரு. இங்க நடந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல யாரை போயிட்டு சந்திக்கிறாருன்னா கவர்னரை போயிட்டு சந்திச்சு.
அதுலேயும் ஒரு கேள்வி இருக்குது. அவரோட முதல் மாநாட்டில் கவர்னர் பதவிங்கிறது வந்து அவசியமற்றது, அதை அந்த பதவியை எடுக்கிறதுக்கு வலியுறுத்துவோன்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு அவரோட கொள்கையில்.
ஆமா சார், இதெல்லாம் என்னதுன்னா
சார், அப்புறம் எப்படி அவர் போய் கவர்னரை போய் பார்த்தாருங்கிறது எனக்கு ஒரு கேள்வி இருக்குது.
அதான் சொல்றேங்க, ஆன்டி bjp ஃபேஸ் அப்படின்றத தான் காட்டிக்கிறது மூலியமா தமிழ்நாட்டில் ஒரு நல்ல பொலிட்டிக்கல் மைலேஜை பெற முடியும் அப்படிங்கிறத vijay நம்புறாரு. ஆனா அதை வந்து அவரால் வந்து ஒரு வருஷத்துக்கு கூட குறிப்பிட்ட சில மாதங்கள் கூட கடைபிடிக்க முடியல. ஏன்னா rnravi கிட்ட போயிட்டு மனு கொடுக்குறாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, vijay கிட்ட வந்து ஒரு தெளிவான ஒரு கேள்வி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், தவெக கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். என்னன்னா, ஆளுநர்கிட்ட நீங்க போய் சந்திச்சிங்கல்ல, சந்திக்கும் பொழுது உங்களுடைய கோரிக்கையில துணைவேந்தரை நியமிங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது நீங்க கோரிக்கை முன் வச்சிருக்கீங்களா? ரெண்டாவது, ஆளுநரை இதுக்கு முன்னாடி எந்த எதிர்கட்சி தலைவர்களும் சந்திச்சது இல்லைன்னு கேட்டா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சந்திச்சிருக்கிறாங்க. விஜயகாந்த்ல இருந்து mkstalin இருந்து அவங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது எல்லாருமே சந்திச்சிருக்கிறாங்க. ஆனா சந்திச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, என்ன சந்திச்சோம் அப்படிங்கிறத வந்து செய்தியாளர்கிட்ட வந்து, ஆமா எதுக்காக பார்த்தோம் அப்படிங்கிற விஷயத்த வந்து செய்தியாளர்கள் சந்திப்புல தெரியப்படுத்துவாங்க.
என்ன விஷயம் பேசணும், எதுக்காக போகிறப்ப பார்த்தாங்கிற மாதிரி
அப்படி ஏதாவது vijay தெரியப்படுத்திருக்கிறாரா?
இல்லை, ஃபேன்ஸு கை காமிக்கிற மாதிரி கை காமிச்சிட்டு போனார்.
ஆமா, அப்படி கை காமிச்சிட்டு நான் கடந்து போறாரு. அப்போ இந்த எலைட் பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அதுதான் எங்க கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் விமர்சிச்சார், இது ஒரு எலைட் பாலிடிக்ஸ் அப்படின்னு. இப்ப இந்த மாதிரி vijay இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறாருல்ல, இது வந்து எந்த விதத்திலுமே புரோஜனம் இருக்காதுன்னு நான் சொல்றேன். புரோஜனம் இல்லாத ஒரு பாலிடிக்ஸ் தான் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரை நம்பி ஒரு கூட்டம் போயிருக்கு, ஒரு பெரிய ஒரு யூத் கேங் போயிருக்கு. அந்த கேங்கை உங்களோட, அது உங்களோட ரசிகர் தான், அவங்க உங்களுடைய காம்ரேட்ஸ்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன். உங்களுடைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்கல்ல, அவங்கள நீங்க எப்படி பாலிடிக்ஸ் பண்ணணும்னா, எப்படி நீங்க அவங்கள பொலிட்டிசைஸ் பண்ணணும்னா, யார் அந்த பிரச்சனைக்கு உரிய நபர் காரணமோ அவரை நோக்கி கேள்வி எழுப்பதற்கான ஒரு பக்குவத்தை ஏற்படுத்தணும். அதுக்கு மாறா இஷ்யூ டைவர்ட் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்பா இந்த இஷ்யூ நடந்துருச்சுப்பா, annamalai வந்து அவரு ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாரு, bjp score பண்ணிடுச்சு, நம்ம பங்கு ஏடிஎம்கே வந்து யார் அந்த சார்ன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாங்க, நம்மளும் போயிட்டு ஆளுநரை பார்த்துட்டு நம்ம ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு நீங்க பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க. இப்ப அந்த ஆளுநர் என்னெல்லாம் வேலை பண்ணாரு? நீங்க மாநில சுயாட்சி பேசுனீங்க, அவர் வந்து மாநில அரசு ஏற்படுத்தக்கூடிய எந்த விதமான சட்டத்துக்கும் அவர் ஒப்புதல் கொடுக்காம இருக்கிறாரு. குழந்தை திருமணத்தை ஆதரிச்சு பேசுறாரு. நீங்க நீட் எக்ஸாமுக்கு அனிதாவுடைய ஃபேமிலியை கூப்பிட்டு நீங்க அப்ரிஷியேட் பண்றீங்க, அவங்களுக்கு வந்து அனிதா இன்சிடென்ட்க்கு நேரா போனீங்க, ஆனா நீட்டை ஆதரிக்கிறவர் இருக்கிறாரு.
ஆறு போனீங்க.
அப்போ அந்த ஆளுநர் முழுக்க முழுக்க நீங்க வந்து வள்ளுவர் வந்து தூக்கி பிடிக்கிறீங்க, அவரு வள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறாரு, வள்ளுவர் வந்து ஒரு சனாதனவாதிங்கிறாரு. அப்போ உங்களுடைய கொள்கை நிலைப்பாட்டுக்கு நேர் எதிராக பயணிக்கக்கூடிய ஆளுநரை போயிட்டு இந்த பிரச்சனைக்கு அடிப்படையில காரணமான ஆளுநரை போயிட்டு ஆளுநர்கிட்டே போயிட்டு மனு கொடுக்க நடவடிக்கை எடுக்க சொல்லி மனு கொடுக்குறீங்க. இது எந்த விதத்துல பொருத்தமா இருக்கும்? அப்ப விஜய்க்கு வந்து he is not a matured politician, அவர் இப்போ ஆக்டரா தான் இருக்கிறாரு.
தவறான முறையில் வழி நடத்தப்படுறாருங்கிற மாதிரி பார்க்கலாமா?
தவறான முறையில வழிநடத்தப்படுறாருன்றதெல்லாம் நான் அதை ஏத்துக்க மாட்டேன். முதல்ல நீங்க வந்து பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்க தெரிஞ்சுதான் அதை பண்றீங்கன்ற மாதிரி என்ற புரிதல் இருந்து தான் நான் பேசுறேன். தவறான முறையில் யாரால வழிநடத்தப்படுறாரு? கூட இருக்கிறவங்களால வழிநடத்தப்படுறாரா?
மேபி.
அப்ப அவங்களுக்கு எங்க இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருது? நாக்பூர்ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருதா? டெல்லியில இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருதா? எங்க இருந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது?
இப்போ நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, ஆன்டி பிஜேபின்னு சொல்லிட்டு ஒரு காமிச்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு.
ஆமா,
ஸோ இப்போ மேபி இப்போ ஒரு அந்த பி டீம் சி டீம்லாம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருக்கலாம்ல?
இருக்கலாம். தேர்தல் நேரத்தில் தான் அது தெரிய வரும்.
ஆனால் இன்னொரு விஷயம் பொதுவாக எல்லாராலையுமே பேசப்படுற ஒரு விஷயம் என்னென்னா, 2026 எலெக்ஷனுக்கான கூட்டணியில் தவெக, விசிகா, ஏடிஎம்கே எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு கூட்டணி அமைக்க போகிறதாகவும் ஆட்சி அதிகாரத்தில் எல்லாருக்கும் பங்கு கிடைக்க போகுதுங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தைகள், ஐ மீன் ஒரு பொதுவாக பொதுவெளியில் பேசப்பட்டு வருது. அதை பற்றி உங்களோட கருத்து?
எங்க தலைவர் எங்க அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரா?
இல்லை, தலைவர் மட்டும்தான் அந்த மாதிரி விஷயத்த சொல்லலை.
இல்ல, மத்தவங்க சரி, நான் நல்லா புரிஞ்சுங்களேன்.
இல்லை, ஆட்சிக்கு அதிகாரத்தில் பங்கு கேட்டார், ஓகேவா?
ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவுட் ஆஃப் டிமாண்ட்ல அது வந்து நிகழாது, அவுட் ஆஃப் கம்பல்ஷன்ல தான் அது வந்து நிகழும். என்ன அவுட் ஆஃப் டிமாண்ட்னா, எனக்கும் பங்கு கொடு எனக்கும் பங்கு கொடு நம்ம கேட்பது மூலியமா ஒருவேளை அவங்க பங்கு கொடுத்தாலே அதோட லைஃப் ஸ்பேன் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அவுட் ஆஃப் கம்பல்ஷன் அப்படின்றது என்னன்னா, திமுக அதிமுக கிட்ட இருக்கக்கூடிய அந்த 25-30% வாக்கு வங்கி இருக்குல்ல, அதில் வந்து ஒரு டவுன்ஃபால் ஏற்படணும். அந்த நேரங்கள்ல மட்டும்தான் அங்க ஒரு அது அவுட் ஆஃப் கம்பல்ஷன்ல அதிகாரத்துல பங்கு கொடுப்பான். அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுதுதான் அது வந்து லாங் டேர்ம்க்கு நம்மளுக்கு வந்து பலனை கொடுக்கும். இது நான் சொல்லலை, எங்க தலைவரே பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. ஆனா நான் இருந்த நாங்க ஏன் இந்த கோரிக்கை தொடர்ந்து முன்வைக்கிறோம் அப்படின்னா, இதை நாங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்துறோம். இது இன்னமும் அந்த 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 கோரிக்கையை அந்த ரெக்குவயர்மெண்ட்டை நாங்க கரண்ட்ல வச்சுட்டு இருக்கிறோம். இதுதான் இது நீங்க அதிகாரத்துல எங்களுக்கு பங்கு கொடுங்க அப்படிங்கிறது தான் ரியல் டெமோக்ரஸி அப்படிங்கிறத நாங்க கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். எலக்டோரியல் டிமாண்ட் அது இன்னும் போகல. அது ஏன் போகலைன்னா அது மக்கள் மத்தியில் அந்த கருத்து இன்னும் வழிபெற வேண்டிய தேவை இருக்கு. இதனாலே நாங்க கூட்டணியிலிருந்து வெளியே வந்துருவோம், கூட்டணியிலிருந்து வெளியே வந்துருவோம் அப்படின்னு சொல்றது கிடையாது. தமிழ்நாடுடைய இந்த பொலிட்டிக்கல் அலையன்ஸ்ன்றது வந்து இது வந்து ஒரு பெரிய மாடல், இந்தியாவுக்கு ஒரு பெரிய மாடல். இங்கே தான், அதனால தான் தமிழ் பாஜகவால் இந்த இடத்துல வந்து நோட்டாவோட போட்டி போட முடியுது. மாநகராட்சியில் ஒரே ஒரு கவுன்சிலரால் எலெக்ஷன்ல கூட அவங்களால ஜெயிக்க முடியல. ஏன்னா இங்க வந்து bjpன்றது வந்து ஒரு ஐசோலேட் பண்ணப்படுத்தப்பட்ட ஒரு மூமெண்ட், ஒரு பார்ட்டி. மற்றவங்க எல்லாம் ஒரு பக்கம், bjp ஒரு பக்கம். bjpயோட நீ போறியா அவ்வளவுதான், உன்னுடைய வந்து ஓட் பர்சன்டேஜ், உங்களுடைய கட்சி ரெகக்னேஷன் கண்டிப்பா கேன்சல் ஆகுன்றது உறுதி. அதுதான் நிகழ்ந்து இருக்குது. அப்போ இந்த இடத்துல ஒரு ஐசோலேட் பண்ணப்படுத்தப்பட்ட ஒரு கட்சியா பாஜக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இங்க வந்து எங்க தலைவர் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு தான், எங்க தலைவர் ஏற்படுத்தின இந்த கூட்டணி தான். இதை நான் சொல்லல, முதல்வரே சொல்லியிருக்கிறார். இந்த ஆட்சி thirumavalavan அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஆட்சின்னு சொல்லியிருக்கிறார். அவர் சொல்றதை நான் இங்க வந்து கவர்மெண்ட் ஜிஓ மாறன்னு சொல்லியிருக்கிறார். பாத்தீங்கல்ல, அரியலூர்ல தலைவர் சந்திச்ச ஒரு சில நிமிடங்கள்ல கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் பட்ஜெட்ல ஒரு கம்பைன்டு கோர்ட் காம்ப்ளெக்ஸ் வந்து தலைவர் முதலமைச்சர் அறிவிக்கிறார். அப்போ இங்க அரசை இயக்கக்கூடிய இடத்துல எங்க தலைவர் இருக்கிறாரு.
கண்டிப்பா, நிச்சயமா.
நாங்க ஏன் முரண்பட்டு வெளியே வரணும்?
சரி, இப்போ வந்து திமுக கூட்டணியில திமுகவுக்கு அடுத்தபடியான அதிகப்படியான ஓட்டு வங்கி இருக்க வச்சிருக்க கட்சி அது
திமுக அலையன்ஸ்ல அதிகப்படியான ஓட்டு வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய எங்க கட்சி தான், விசிகா தான் நான் இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
இருக்கு. ஸோ நான் அதான் சொல்றேன், விசிகா திமுக அடுத்தபடியா இருக்கிற கட்சி அதுதான்.
சரி
ஸோ அப்படி இருக்கும்போது விசிகாவுக்கான முறையான ரெக்கக்னிஷன்ஸ் வந்து உங்களுக்கு திமுக கூட்டணியில கிடைக்குதுன்றீங்களா?
சார், இப்போ நாங்க லாஸ்ட் டைம் வாங்கின மாதிரி 6 சீட்டோட நாங்க வந்து சைன் பண்ணிட்டு வாங்கிட்டு வர மாட்டோம். அதுல எந்த மாற்று அது இதுவும் கிடையாது.
இந்த 6 சீட் வாங்கினது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடியே தெரியும் இல்லை உங்களுக்கு அந்த கூட்டணியில?
எங்க கலைஞர் இருக்கும்போது நாங்க 10 சீட்டு வாங்கின கட்சிங்க எங்க கட்சி. இப்போ எங்க கட்சியுடைய கட்டமைப்பு, அதாவது ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பயாலஜி படிச்சவங்களுக்கு தெரியும், tap root system, fibre root சிஸ்டம்னு சொல்லுவாங்க.
அதுதான் கேட்குறேன்,
அதாவது ஆழமாகவும் வளரணும், அடர்த்தியாகவும் வளரணும்னு சொல்லிட்டு.
அடர்த்தியாக வளரும் சொல்லி.
தமிழ்நாட்டில் சென்னையில நீங்க தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எந்த ஒரு கட்சிக்கு திமுக அதிமுகக்கு இணையா கிளைக்கழகங்கள் இருக்குன்னா விசிகாக்கு தான் இருக்கு. நாங்க ஐடியாலஜிக்கலா ஸ்ட்ராங்கா வளர்ந்துருக்கிறோம். கட்சியுடைய கட்டமைப்புல ஃபைபர் ரூட் சிஸ்டம் மாதிரி வளர்ந்துபட்டு வளர்ந்துருக்கிறோம். அப்போ எங்க கட்சிக்கான சீட்டை வந்து எங்க தலைவர் அது ஒரு அந்த நேரத்துல அது ஒரு கோரிக்கையா முன் வச்சு கண்டிப்பா டபுள் டிஜிட்ல எங்க கட்சி வந்து கூட்டணியில இடம் வாங்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க கேக்குறீங்கல்ல, அதிகாரத்துல பங்கு இல்லைன்னா கூட்டணியில விட்டு வெளியே வந்துருவீங்களான்னு சொல்லிட்டு அந்த நிலைப்பாடை வந்து எடுக்கக்கூடிய சூழல் இன்னும் சமூகத்துல ஏற்படல. சொசைட்டில முதல்ல எனக்கு ஒண்ணு தேவை அப்படின்னா மக்களை நான் தயார்படுத்தணும், மக்கள்கிட்ட அது ரெக்குயர்மெண்டா மாறணும். அந்த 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 நரேஷன் மக்கள்கிட்ட இருந்து செட் பண்ணணும். நீங்க அவங்க கிட்ட போயிட்டு அவுட் ஆஃப் டிமாண்ட்ல நீங்க ஒரு கூட்டணியில அதிகாரத்துல பங்கு வாங்குனீங்கன்னா அந்த கட்சிக்காரன் அவனை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவான். ஏங்க அதுக்கான ஒரு ரெக்குயர்மெண்ட்டை எழும்பாத போது நீங்க என்ன பொறுப்பு பவர் ஷேரிங்க்கு போயிருக்கிறீங்கன்னு திமுகவையே வந்து பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு செயல் அது. அதை திமுகவை செய்யுமா? செய்யாது. அப்ப என்ன பண்ணணும்னா எங்க கட்சியை நாங்க வலிமைப்படுத்துவதன் மூலியமா, எங்களுடைய வாக்கு வங்கியை நாங்க அதிகரிப்பதன் மூலியமா, எங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸை local body, state government, central கவர்மெண்ட்ல நாங்க அதிகரிப்பதன் மூலமா தான் நாங்க வந்து அந்த ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஒரு நாள் வந்து அதை சாத்தியப்படுத்த முடியும்.
இல்லை, இப்போ இது வரைக்கும் தொடர்ந்து அதுதான் நடந்துட்டு இருக்கு.
ஆமா,
நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு ஒரு பெரும் சமூகம் வந்து ஒரு இழிவு நிலையில இருக்கிற ஒரு பெரும் சமூகத்தோட ஒரு நம்பிக்கை நட்சத்திரம்னு கூட வச்சுக்கலாமே. ஸோ இப்போ அவங்களுக்கான எல்லாமே இவங்க தான் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் தானே ஒரு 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 அந்த அடித்தட்டில் இருக்க மக்களை மேலே கொண்டு வர முடியும், கண்டுபிடிக்கும்.
கண்டிப்பா
அதை நோக்கி பயணிக்கணும் இல்லை தொடர்ந்து.
கண்டிப்பா.
இப்போ நம்ம அவங்க நம்ம சொல்றது நம்ம ஒரு கோரிக்கையை வச்சு அதை நிறைவேற்றிக்கிற ஒரு ஸ்டேஜில் தான் இது வரைக்கும் இருக்கிறோம்.
இல்லை, அதுக்கு நான் ஒரு காரணம் சொல்லிடுறேன் பாருங்களேன். இப்போ என்னன்னா, எங்கள் தலைவர் சொன்ன ஸ்டேட் பண்ணி நான் சொல்கிறேன். அதாவது self isolation is more danger than isolation. அதாவது உன்னை நீயே சமூக ரீதியாக மட்டுமே உன்னை நீ தனிமைப்படுத்திக்கிறதுன்றது ஆல்ரெடி தனிமைப்படுத்தப்பட்ட வைக்கப்பட்ட ஒரு சமூகம் இருக்குல்ல, அதை விட வந்து ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்திடும். அப்போ இங்க தலித் கன்சால்டேஷன்ன்றதை ஒன்று நோக்கி எங்க தலைவர் நகர்றாருன்னா கவுண்டர் நான் தலித் போலரைசேஷன் ஆட்டோமேட்டிக்கா இங்க நடக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது, இங்க இருக்கிற எலக்டோரியல் சிஸ்டம் எப்படி ரேஷியோ பேஸ்டா இது. இப்போ எங்க தலைவர் எத்தனை பர்சன்டேஜ் நான் வாங்கிட்டாருப்பா தமிழ்நாடு முழுவதும், அதனால எனக்கு வந்து பவர் ஷேரிங் கொடுன்னு கேட்க முடியுமா? அப்போ ரேஷியோ பேஸ்டு எலக்டோரியல் சிஸ்டம் இது கிடையாது, நம்பர் பேஸ்டு எலக்டோரியல் சிஸ்டம் தான். நான் 100 ஓட்டு வாங்கிட்டேன், நீங்க 99 வாங்கிட்டீங்கன்னா நான் தான் ஜெயிச்சேன். உங்களுடைய ஒரு வாக்கு உங்களுடைய நான் ஒரு ஓட்டு அதிகமாக வாங்குது உங்களுடைய 99 ஓட்டை வந்து இன்வாலிடேட் பண்ணுது. அப்ப அப்படி இருக்கிற ஒரு சிஸ்டத்துல கூட்டணியில பயணிச்சு அதிகாரத்தை வந்து நுகர்வது தான் சரியான ஒரு அணுகுமுறையா இருக்கும். அதை தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். அதிகாரத்துல பவர் ஷேரிங், நீங்க விசிகால இருந்து எப்ப வந்து ஒரு உள்துறை அமைச்சராகவோ ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டராகவோ இல்ல ஒரு சீஃப் மினிஸ்டராகவோ இல்ல ஒரு டெபுட்டி மினிஸ்டராகவோ நீங்க எப்ப மாறுவீங்க அப்படின்ற காலம் வந்து வெகு விரைவில் தான் இருக்கு எங்களுக்கு. ரொம்ப இன்னும் ஒரு 100 வருஷம் தேவைப்படும், 50 வருஷம் தேவைப்படும் அப்படின்லாம் கிடையாது. அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தலில் அதுக்கான வந்து நீங்க கேட்ட அந்த விஷயத்தை நீங்க பார்க்கலாம். ஆனா இப்போதைக்கு எங்களுடைய தலைவர் என்னன்னா, திமுக கூட்டணியில இருந்து இங்க bjp ஐசோலேட் பண்றது தான் பொலிட்டிக்கலா இருக்கக்கூடிய ராஜதந்திரம். அதை தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஏடிஎம்கேயோட தலைமையில் விசிகா, தவெக இந்த மாதிரி இந்த இடதுசாரிகள் இவங்கெல்லாம் ஒன்று சேர போகிறதா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கதா, அண்டர் கிரவுண்ட் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கதா பேசப்படுது.
இல்லைங்க, இதுக்கு நான் ஒரு கொஸ்டின் சொல்றேன் பாருங்க. அம்பேத்கர் மூமெண்ட் எது? விசிகா புரட்சியாளர் அம்பேத்கரை எங்களுடைய கொள்கை தலைவராக நாங்கள் வந்து vijay மாதிரி அறிவிச்சிட்டு போல, கிராஸ் ரூட் லெவல்ல இறங்கி புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கைக்கு எதிராக bjp செயல்படும் போது bjp நாங்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். அப்படி amithsha அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லிட்டு அம்பேத்கரை வந்து இழிவுபடுத்தி பேசும்பொழுதோ எடப்பாடி பழனிசாமி இதை வந்து amithsha, உள்துறை அமைச்சர் amithshaவை நான் கண்டிக்கிறேன், நீங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்த வேணாம், நீங்க அட்லீஸ்ட் அந்த டேர் இருந்தது அவங்களுக்கு, அந்த தைரியம் இருந்தது அவங்களுக்கு, அப்படியாப்பட்ட எடப்பாடி பின்னால எங்க தலைவர் போவாரா?
இப்போ
வாய்ப்பு இருக்கா? சான்ஸே கிடையாது.
vijay அவர்கள் எக்ஸ் தளத்தில் ஒரு கண்டனம் தெரிவித்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார்ல, அதிமுக தலைமையிலன்னு சொன்னேன்,
vijay விடுங்க, நீங்க என்ன கேட்டீங்க? அதிமுக தலைமைன்னு சொல்றீங்க. அதிமுக பாஜகவை எந்த இடத்துல ரொம்ப வந்து நேருக்கு நேராக எதிர்த்து இருக்கிறாங்க அப்படின்ற ஏதாவது ஒரே ஒரு இன்சிடென்ட் நீங்க சொல்லுங்களேன். இன்னைக்கு வரைக்கும் வந்து எடப்பாடிக்கு வந்து modi னா பயம், amithshaனா பயம், சிபிஐ இடியை பார்த்தா இன்னும் பயம். இந்த நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு பின்னால வந்து விசிகா போகுமா? ஐடியாலஜிக்கலா ஃபங்க்ஷனா ஒரு மூவ்மெண்ட்டுங்க இது, வாய்ப்பே கிடையாதுங்க.
அதுக்கு வாய்ப்பே இல்லைன்றீங்களா?
அது எங்க தலைவரை சொல்லிட்டாரு, நாங்க இருக்கிற கூட்டணியில் இருக்கிற இங்க எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டதுக்கு அப்புறமா திரும்ப திரும்ப ஏடிஎம்கே தலைமையில போறதுக்கான கிரவுண்ட். இப்போ நீங்க ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ வந்து ஆண்ட பரம்பரை பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்கு. இதை எதிர்த்து எடப்பாடி பேச சொல்லுங்க, அந்த அமைச்சர் ஆண்ட பரம்பரை பேசுனது வந்து தவறு அப்படின்னு மூர்த்தியை எதிர்த்து இவரால் ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியுமா? போராட்டம் நடத்த முடியுமா? ஆர்ப்பாட்டம் நடத்த முடியுமா?
இல்லையே, இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் ஒரு சின்ன ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலையே.
அப்போ வேங்க வயல் இஷ்யூக்கு வந்து நீங்க வந்து உங்களுடைய போராட்டம் என்ன, ஆர்ப்பாட்டம் என்ன? நாங்க வந்து ஸ்பெஷல் ஹானர் கில்லிங்க்கு ஸ்பெஷல் ஆக்ட் கேட்கிறோம், அதுக்கு உங்களுடைய கோரிக்கை என்ன? அப்போ விசிகாவுடைய ரெக்குவயர்மெண்ட்ல நாங்க எங்கெல்லாம் திமுகவோட முரண்பட்டோமோ புட்ரா பாயிண்ட் அங்கதான் போயிட்டு விசிகாவை பிடிச்சி எடப்பாடி இப்படி தூக்கி போட்டாரா? எங்களோட வந்து நின்னாரா? அப்ப நாங்க எப்படி பின்னால போயிடுவோம்? வாய்ப்பே கிடையாது.
இல்லை, விசிகாவை மையப்படுத்தி தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலே இருக்குங்கிறத வந்து ஒத்துக்கிறீங்களா?
அதுதாங்க உண்மை.
அது விசிகாவோட நகர்வை வந்து எல்லாருமே உன்னிச்சு கவனிச்சிட்டு இருக்காங்க.
ஏன் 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 அப்படி நிகழுதுன்னு சொல்றேன் இல்லைங்க. ஆமா, அதுக்கான காரணத்தை நம்ம சொல்லாம இந்த கேள்வியை கடந்து போக முடியாது. என்ன காரணம்னா, எலக்டோரியல் பாலிடிக்ஸை வெறும் ஓட் பேஸ்ல மட்டுமே அணுகக்கூடிய ஒரு இயக்கமோ ஒரு கட்சியோ விசிகா கிடையாது. இன்னைக்கு பாஜக வந்து இங்க வந்து பாஜகவுடைய டார்கெட் வந்து ஆட்சியை பிடிக்கணுன்றது கிடையாது, எதிர்கட்சி இடத்தை பிடிக்கணுன்றது தான் பாஜகவுடைய டாஸ்க். ஆனா அந்த எதிர்கட்சி இடத்தை பிடிக்க முடியாம பாஜகவுக்கு இருக்கிறதுக்கான காரணம் இங்க அதிமுக வலிமையா இருக்குன்றதுக்கான காரணம் கிடையாது. அதிமுக பலவீனப்பட்டு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனா இங்க விசிகா வந்து ஐடியாலஜிக்கலா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனாலதான் பாஜகவால எதிர்கட்சின்ற ஒரு இடத்தை பிடிக்கவும் முடியாம போயிட்டு இருக்கு. அதுக்கான காரணம்னா இங்க விசிகா பிளே பண்ற ரோல். மனுஸ்மிருதி புத்தகத்தை வந்து எங்க தலைவர் வந்து மனுஸ்மிருதி இந்துக்களை பத்தி தவறா பேசிட்டாரு அப்படி இப்படின்னு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. இப்ப என்ன ஆச்சு? நீதிமன்ற உத்தரவு என்ன வந்தது? முகாந்திரமே இல்லை, பிரைமா பேசியே இல்லைன்னு சொல்லிட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா, டிஸ்மிஸ் பண்றாங்க.
அப்ப அந்த மாதிரி நேரங்கள்ல விசிகா என்ன தெரியுமா படிச்சு, அவங்களும் ஆடி போற மாதிரியான போராட்டத்தை நாங்க எடுத்தோம். நீ அப்படியா சொல்ற, மனுஸ்மிருதியில என்ன சொல்லியிருக்குதுன்னு பாருன்னு சொல்லிட்டு நாங்களும் அச்சிட்டு மக்கள்கிட்ட போய் விநியோகம் பண்ணோம். அப்ப இந்த மாதிரி ஐடியாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல இருந்து bjp ஐசோலேட் பண்ணக்கூடிய வேலையை தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல ஃப்ரண்ட் லைன்ல இருந்து விசிகா தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஒரு போராட்டம் தான் பாஜக இங்க பிளே நம்பர் 2ன்ற இடத்தை பிடிக்க முடியாததுக்கான காரணம். இங்க திமுக அதிமுக பலமா இருக்குதுன்றதுக்கான காரணம் எல்லாம் கிடையாது. அப்போ விசிகாவுடைய ரோல்ன்றது வந்து சென்டர் பாயிண்ட் தான். நாங்க தான் வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வையை தீர்மானிக்கிறோம்.
இந்த ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு அதை ஒரு வச்சு பெருசாக பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்கு. அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து பேசினத விஷயத்தை பற்றி அதை ஒரு பாலிடிக்ஸாக அதை ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்து நிறையா பேசி பொருள் ஆயிட்டு இருக்கீங்க. அதை வந்து என்ன சொல்கிறது, பெருசாக எதிர்பார்க்குற யாருமே அதுக்கு முரணாக பேசினதா தெரியல. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
அதாவது இதை ஒரு பாலிடிக்ஸா எடுத்து பேசக்கூடியவங்க யாரோ அவங்க பேச மாட்டேன்றாங்க. திமுக எங்கேயாவது ஒரு தவறு பண்ணிச்சானா புட்ரா பாயிண்ட்டை பிடிச்சி பேசக்கூடிய ஆட்கள் யாரு? பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்க யாருமே இந்த இன்சிடென்ட்டை டக்குன்னு வந்து அந்த அந்த இடங்கள்ல அதை பேசக்கூடாது, பேசுறவங்க எந்த கருத்தியல் அடிப்படையில் பேக்ரவுண்ட்ல இருந்து பேசுறாங்க அப்படிங்கிறத காரணத்தை இவங்க யாருமே சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது, இப்படி பேசின ஒரு செயல் கடுமையா கண்டிக்கத்தக்க ஒரு செயல். ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டிங்ல அவர் இருக்காரு. அவர் என்ன பேசணும்னா, நம்மெல்லாம் ஆண்ட பரம்பரை கிடையாதா, நம்மெல்லாம் வந்து இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனியத்தால நம்மளுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கு, இடஒதுக்கீடுல நம்மளுக்கான வந்து வாய்ப்புகள் இங்க பறிக்கப்பட்டிருக்கு, யாரால பறிக்கப்பட்டிருக்கு, எந்த கருத்தியலால பறிக்கப்பட்டிருக்கு, பாஜகவால பறிக்கப்பட்டிருக்கு, RSS உடைய ஐடியாலஜியால பறிக்கப்பட்டிருக்கு. இங்க பாரு, மண்டல் கமிஷன் பரிந்துரை நடைமுறைப்படுத்தும் போது அந்த பரிந்துரையுடைய நோக்கம் என்னன்னா, மண்டல் கமிஷனுடைய ரிப்போர்ட்டுடைய நோக்கம் என்னன்னா நம்மளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணுன்ட்டு தான். ஆனா நம்மளை எதிர்த்து எந்த வந்து விசிகாவோ இல்ல வந்து எந்த அம்பேத்கர் மூவ்மெண்ட்டோ அன்னைக்கு போராடல. நம்மளுடைய எதிரி யாருன்னா நம்மளுக்கு மேல இருக்கக்கூடிய பார்ப்பனியம் தான் நம்மளுடைய எதிரி. அவங்களை எதிர்த்து தான் நீங்க கேள்வி கேட்கணும். அங்க நடந்த அந்த மீட்டப்பே என்னன்னா, அந்த முக்குலத்தோர் சமுதாயத்துல பெற அந்த சமுதாயத்துல வந்து இருந்த ஸ்டூடெண்ட் வந்து கவர்மெண்ட் போஸ்டிங்க்கு வந்து செலக்ட் ஆயிருக்கிறாங்க, அவங்களுக்கான பாராட்டு கூட்டம். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து அதிகாரத்துக்கு போகும்போதும் விளிம்பு நிலையுடைய மக்களா நீங்க வந்து பிரதிபலிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தா அவருக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்ணாருன்னா, அதுக்கு மாறா நம்மெல்லாம் ஆண்ட பரம்பரைனா நீங்க யாரை ஆண்டுட்டீங்க, யாரை ஆண்டதா நீங்க சொல்றீங்க, அப்ப யாருக்கு எதிராக நீங்க கொம்பு சீவுறீங்க, உனக்கு கீழே இருக்கிறவனுக்கு எதிராக நீங்க கொம்பு சீவுறீங்க, உனக்கு கீழே இருக்கிறன்னா யார், எஸ்சி எஸ்டிக்கு எதிராக தான் நீங்க கொம்பு சீவுறீங்க.
லட்சம்
நாளைக்கு அந்த புள்ள வந்து விஓஓ தாசில்தாராவோ போயிட்டு ஒரு இடத்துல உட்கார போறான், எக்ஸிகியூட்டிவா போய் உட்கார போறான். அந்த இடத்துல வந்து அவன் என்ன மனநிலையில உட்காருவான்? நான் ஆண்ட பரம்பரைடா, நீ ஒரு எஸ் ஒரு கலவரம் நடக்குது, ஒரு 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 தாசில்தாரா ஒரு பையன் போறாரு,
ஒரு முறையான புரிதல் இல்லாம ஒரு ஜாதிய வன்மத்தை அந்த வளர்ந்து வர்ற பசங்க கிட்ட அவர் திணிக்கிறாருன்னு தான்.
அதான் திணிக்கிறாரு. அதுதான் சொல்றேன். இப்போ அங்க அங்க அதுல அந்த மீட்டிங்ல கலந்துக்கிட்ட ஒரு பையன் ஒரு தாசில்தாரா போறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு சாதி கலவரம் நடக்குது. நான் ஆண்ட பரம்பரைடான்ற ஒரு சைக்காலஜியில அவன் உட்காந்துட்டு இருந்தான்னா அவன் யாருக்கு ஆதரவா பேசுவான்? அவன் அப்வியஸ்லி வந்து அக்யூஸ்டுக்கு ஃபேவரா தான் போவான்.
அவன் சார்ந்த கண்டிப்பா
அப்போ நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா, நம்ம வந்து நம்மளுடைய உரிமைகள்லாம் யாரால பறிக்கப்பட்டது, நம்ம ஏன் இன்னைக்கு யூனியன் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய செக்ரட்டரிஸ்ல யார் யார் இருக்கிறா, 95% மேல வந்து பார்ப்பனர்கள் தான் இருக்கிறாங்க. ஹைகோர்ட் ஜட்ஜஸ் யாரு, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் யாரு, Indian Institute of Technology, Indian Institute of Management, அதுல இருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ்லாம் யாரு, இங்க இருக்க யூனியன் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் யாரு, அப்போ இவங்கெல்லாம் எந்த பிரிவினரை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, EWS reservation claim பண்ணி கொடுங்கன்னா அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு எதிராக நீங்க வந்து அந்த அந்த மக்களை வந்து அந்த மாணவர்களை அரசியல் படுத்துறதை விட்டுட்டு, நீ கான்ஸ்டியூஷனல் போஸ்டிங்ல இருக்கிறீங்க, எதெல்லாம் பேசக்கூடாதோ அதெல்லாம் அங்கே பேசுறீங்க. அப்போ இந்த சைக்காலஜி என்ன பண்ணும்னா, கேட்கக்கூடிய பையனாவே மினிஸ்டர் சொல்லிட்டாரா நம்ம ஆண்ட பரம்பரைன்னு, நம்ம ஆண்ட பரம்பரையா தான்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு துணியில போயிட்டு அதிகாரத்துல உட்கார்றவனால ஏதாவது ஒரு சமூக முன்னேற்றத்துக்கு வந்து வாய்ப்பு இருக்குமா? கிடையவே கிடையாது.
யாரெல்லாம் ஒன்னா ஒன்னா இருக்கணும், யாரெல்லாம் ஒன்னா நிக்கணுங்கிற மாதிரியான ஒரு புரிதல் இல்லாம அவர் வேறு மாதிரியான ஒரு தூண்டுதல் பேச்சு தான் அது.
ஆமா, இது இன்னொரு விஷயங்க. இதுல ரொம்ப ரொம்ப மைக்ரோ லெவல்ல இருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இவர் திமுக மினிஸ்டர். திமுக நாங்கள் வந்து சாதி ஒழிப்புக்காக நாங்கள் சில விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கோம்னு கிளைம் பண்றாங்க. உதாரணத்துக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் பேர்ல சட்டக்கல்லூரிக்கு பேர் சுற்றுற நிகழ்வா இருக்கட்டும், இங்க வந்து சாதி மறுப்பு திருமணத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், சமத்துவபுரம் கொண்டு வந்ததாக இருக்கட்டும், அப்புறம் புரட்சியாளர் அம்பேத்கர் இடஒதுக்கீடா இருக்கட்டும், புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளை சமத்துவ நாளா அறிவிச்சதா இருக்கட்டும், கேஸ்ட் எராடிகேஷனுக்காக dmk சில கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கிறதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, கொடுத்துருக்கு.
இடஒதுக்கீடுல
ஆனா அந்த dmk இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் இப்படி பேசக்கூடிய ஒரு செயல் என்ன பண்ணும்னா அது எல்லா விஷயத்தையுமே வந்து இன்வாலிடேட் பண்ணும்.
நிச்சயமா
அது மேல இருக்கக்கூடிய ஒரு மதிப்பை குறைக்கும்.
இப்ப நீங்க சொன்ன நீங்க
ரெண்டாவது, இது பாஜகவுடைய கருத்தியல வழக்கம், அதுதான் முக்கியமான வேலை. நீங்க வந்து திமுகவுடைய அமைச்சரா இருந்துகிட்டு சனாதன கருத்தியல வளர்க்கக்கூடிய ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
என்ன அது சார்ந்த ஒரு கேள்விதான் இது. நீங்க சொன்ன அனைத்துமே வந்து கலைஞர் அவர்கள் வந்து முதல்வராக இருக்கும்போது நிறைவேற்றப்பட்ட விஷயங்கள் தான். ஸோ இப்போ இந்த
இல்ல இல்ல, இதுல புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் சமத்துவ நாளா அறிவிச்சது வந்து இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க.
இப்போ இந்த ஒரு விஷயம் மற்றபடி மெஜாரிட்டியாக பண்ணது எல்லாமே கலைஞர் அவர்கள் தான். ஸோ இப்போ இந்த ஒரு விஷயம் ஆண்ட பரமைங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் பேசினார்ல, இதுக்கு கண்டனம் தெரிவித்து அவரை கண்டிக்கிற மாதிரி முதல்வர்கள் ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, பேசியிருக்காரு?
கொடுக்கணுன்ற நாங்க கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்.
அதான் நான் கேட்குறேன், கொடுத்துருக்காரான்னு கேட்குறேன்.
அவரை கூப்பிட்டு கண்டிக்கணும் அந்த மாதிரி. ஏன்னா இது வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிளா மற்றவங்களுக்கு மாறிடக்கூடாது. ஒரு அமைச்சர் அப்படி பேசியிருக்கிறார் அப்படின்றது வந்து நீங்க வந்து அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், அதுதான் எங்களுடைய நிலைப்பாடும் கூட. ஆனா அட் the same time இவர் திமுகவுடைய மினிஸ்டர் எந்த ஐடியாலஜியை வளர்க்கணும்? திராவிட ஐடியாலஜியை வளர்க்கணும். ஆனா இவர் எந்த ஐடியாலஜியை ப்ரொமோட் பண்ணி பேசுறாரு? ஆண்ட பரம்பரடான்னு சொல்றது திராவிட கொள்கையா?
நிச்சயமா இல்லை.
ஆண்ட பரம்பரடான்னு சொல்றதுன்றது வந்து சனாதன கருத்தியல். அப்போ இங்க அங்க ஒருத்தர் வந்து சனாதனத்தை வந்து வைரஸோடவும் பாக்டீரியாவோடவும் ஒப்பிட்டு பேசிட்டு இருக்கிறாரு, பேசிட்டு இருக்காரு.
பேசிட்டு இருக்காரு.
நீங்க வந்து அவருக்கு வந்து அவரோட கூட இருக்கக்கூடிய இன்னொரு சபார்டினேட் ஒரு மினிஸ்டர்.
ஆமா,
அப்போ நீங்க வந்து ஆண்ட பரம்பரடான்னு நீங்க பேசுறது மூலியமா என்னன்னா இது சாதியை ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஒரு சைக்காலஜிங்க.
நிச்சயமா
நான் வந்து அது வந்து அவர் தவறா தெரியாம அது வந்து ஒரு காமன் ஒரு அவருக்கு புரிதல் இல்லாம பேசியிருந்தாருன்னா அதை திருத்திக்கணும்.
அவருக்கு புரிதல் இல்லாம பேசிட்டாரு.
ஆனா அவர் தெரிஞ்சுதான் அதை பேசியிருக்கிறார் அப்படின்னா அவர் மேல நடவடிக்கை தேவை.
அனுபவ ரீதியா பல்வேறு விடயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த நேரத்துக்கு நேர்காணலுக்கு நன்றி.
நன்றி.